Praise the Lord. நாள் 5:அழைத்து செல்வார். இந்த வேதாகமத்தில் இருக்கிற ஒரு உவமையை நம்ம பார்க்க போகிறோம். இவங்க 10 கன்னிகைகள் மொத்தம். இதில் இவங்க 5 கன்னிகைகள், இவங்க 5, இவங்க வந்து புத்தி இல்லாத 5 கன்னிகைகள், இவங்க புத்தி இருக்கிற 5 கன்னிகைகள். இப்போ வந்து இவங்க வந்து விளக்கு எடுத்துகிட்டு வராங்க. விளக்கு எடுத்துகிட்டு வரும்போது எண்ணெய், திரி, தீப்பெட்டி எல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. அவங்க வரும்போது கொஞ்சமாக எண்ணெய் மட்டும் எடுத்துகிட்டு வராங்க. அப்போ வந்து அவங்க வந்து வந்து அணையிற மாதிரி இருக்கு. அப்போ வந்து இவங்கள்ட்ட வந்து எண்ணெய் கேட்குறாங்க, நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் வச்சுருந்தீங்கன்னா எங்களுக்கு தாங்கன்னு. அப்போ வந்து இவங்க புத்தி உள்ளவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நான் வந்து உங்களுக்கு எண்ணெய் கொடுத்துட்டேன்னா அப்போ எனக்கு என்ன, எங்களுக்கு என்ன இருக்காது, எங்களுக்கு என்ன இல்லைன்னா அப்போ எங்களுது அணைஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே நீங்கள் போய் எண்ணெய் காட்ட போய் எண்ணெய் வாங்கிட்டு நீங்கள் வாங்க அப்படிங்கிறான். சரின்னு சொல்லிட்டு அந்த 5 கன்னிகைகள் போகிறாங்க எண்ணெய் வாங்குறதுக்கு. அப்போ வந்து மணவாளன் வந்துடுறாரு. மணவாளன் வந்து இந்த 5 கன்னிகைகளை மட்டும் அந்த கல்யாண இதுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ வந்து கதவு வந்து சாத்திடுச்சு. உடனே அந்த புத்தி இல்லாத 5 கன்னிகைகள் வராங்க. வரும்போது கதவு திறங்க, கதவு திறங்க, கதவு திறங்கன்னு கத்துறாங்க. அப்போ வந்து அவங்க புத்தி இல்லாததுனால வந்து அவங்களுக்கு வந்து கதவை திறக்கலை. அவங்க அப்புறம் திரும்பி இந்த சம்பவத்துலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, நம்ம எப்போதும் புத்தி உள்ளவங்களா இருக்கணும். இப்போ இவங்கள மாதிரி நம்மளே வந்து ஏசப்பா அழைத்து செல்ல வருவார். அப்போ வந்து நம்ம வந்து புத்தியாக இருந்தோம்னா நம்ம ஏசப்பா நம்மளை பரலோகத்துக்கு அழைத்து செல்வார். அது மாத்திரம் இல்லை, ஏசப்பா எப்போ வருவாருன்னு தெரியாது. நம்ம எப்போதும் விழிப்போட இருக்கணும். கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை நம்ம செஞ்சாதான் பரலோகத்துக்கு போக முடியும். Thank you.